அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் இன்றைய பதிவு 9ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் கற்பவை கற்ற பின் என்று சொல்லக்கூடிய வினாவும் விடையும் பார்த்துட்ருக்கோம். ஏற்கனவே செய்யுள் பகுதி பார்த்தாச்சு. இன்றைக்கி பார்க்கக்கூடிய பகுதி துணைப்பாடம். துணைப்பாடத்துக்குரிய கற்பவை கற்ற பின் வினாவும் விடையும். வினா எண் 1. இதில் 2 வினாக்கள் கொடுத்துருக்கு, ஒரு வினா இருக்கார். உலகில் அமைதியை நிலவச் செய்வதில் இசைக்கு நிகர் வேறு எதுவும் இல்லை. இத்தொடர் குறித்து சொற்போர் நிகழ்த்துக. சொற்போர் என்பது ஒருவர் கருத்துக்கள் மற்றொருவர் கருத்துக்களை எடுத்துச் சொல்வது. அதில் அவர் சொல்லக்கூடிய சொற்போர். வணக்கம். உலகில் அமைதியை நிலவச் செய்வதில் இசைக்கு நிகர் வேறு எதுவும் இல்லை என்பதை சொற்போர் நிகழ்த்த வந்துள்ளேன். இசைக்கு மயங்காத இதயம் எதுவும் இல்லை. ஆறறிவு படைத்த மனிதர்கள் மட்டுமல்ல, மற்ற உயிரினங்கள் கூட இசைக்கு பணிவதை நாம் காண்கின்றோம். வேய்குழல் இசைக்கு பசுக்கூட்டமும் மகுடியின் இசைக்கு நாகமும் மயங்குவதை பார்க்கின்றோம். எனவே இசை அனைத்து உயிர்களையும் கவர்ந்து இழுக்கக்கூடிய காந்த சக்தியாகும். மனித வாழ்வின் ஒவ்வொரு பருவத்திலும் இசை பங்கு பெறுகின்றது. தாயின் வயிற்றில் இருக்கும் போதே குழந்தை கூட இசையை ரசிக்கிறது. குழந்தையை தொட்டிலில் இட்டு தாலாட்டும் போது தாய் பாடும் தாலாட்டு பாடல் பாடுகிறார். அந்த பாடலை கேட்டு குழந்தை அழுவதை நிறுத்திவிட்டு உறங்குகிறது. இந்த இடத்திலிருந்து தான் மனித பிறவிக்கும் இசைக்கும் உள்ள தொடர்பு ஏற்படுகின்றது. திருமண நாளில் மங்கள வாழ்த்து என்பதை ஆனந்த பைரவி என்னும் ராகத்தில் பாடப்படுகிறது. முந்தைய அரசர்கள் போர்க்காலங்களில் போர்க்களத்திற்கு செல்லும் போது கம்பீர நாட்டை எனும் ராகம் இசைக்கப்படுகிறது. மனித வாழ்வின் இறுதி நாளில் அவலச்சுவையாக முகாரி என்னும் ராகத்தில் ஒப்பாரி பாடல் இடம்பெறுகிறது. இவ்வாறு பாடப்பெறும் பாடல்களுக்கான அடிப்படை கர்நாடக இசைதான். இந்த இசை அனைத்தும் உயிரினங்களையும் கவர்ந்து மயங்கச் செய்வதால் தான் நமது பாரம்பரியமான இசை வெளிநாடுகளிலும் பெயர் பெறுகின்றது. அதனால்தான் இசையால் மயங்காத இதயம் ஏது என்றும் கல்லும் இசையால் கனியாகும், முள்ளும் இசையால் மலராகும் என்று ஒவ்வொரு கவிஞர் பாடியுள்ளார். இவ்விசையால் உலக அமைதியை நிலவுவதில் ஐயமில்லைதான் என்று இசைக்கு மயங்காத உயிரினங்கள் இல்லை என்று சொல்லக்கூடிய தலைப்பில் இந்த பகுதி சொல்லப்படுகிறது. அடுத்தது இந்த ரெண்டாவது வினாவும் தொடர்ந்து இதை பார்க்கலாம். பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள உங்களுக்கு பிடித்த செய்யுள் பகுதியை வகுப்பில் இசையுடன் பாடி மகிழ்வர். கூவாது காய்க்கும் மரமும் உள நன்று அறிவார் மூவாது மூத்தவர் நூல் வல்லார் தாவா விதையாமை நாறுவ வித்து உள மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு என்று சொல்லக்கூடிய பாடல் உரைநடை பாடல். துணைப்பாடத்துக்குரிய கற்பவை கற்றபின் பகுதி பார்த்தாச்சு. நன்றி, வணக்கம் உறவுகளே.